இனிய தமிழ் நெஞ்சங்களே, இதயம் கனிந்த நல்வணக்கம். நாம் சில பேருடைய யோசனைகளை கேட்டு நடக்க வேண்டியிருக்கும். நமக்கு வேண்டியவர்கள்னு சில பெரிய மனிதர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். அப்போ எப்படி தேர்ந்தெடுக்கணும்? உறவு உடையவர்கள், கல்வி கற்றவர்கள், பெரியவர்கள், அவங்களுக்குன்னு அந்த ஊரில் ஒரு பிடிமானம் இருக்கணும். ஒரு ராஜா என்ன பண்ணாரு, ஒரு பிச்சைக்காரனோட நட்பு வச்சுக்கிட்டார். அவன் சொல்கிறபடி எல்லாம் கேட்க ஆரம்பித்தார். அவன் ஒரு யோசனை சொன்னான் பாருங்க, சேனாதிபதி வேஸ்ட்டுன்னா, நமக்கு இவ்வளோ பெரிய மிலிட்ரி வேஸ்ட்டு, அதை விட ஒரு 40 நாய் வாங்கி வளர்த்தா போதும், நமக்கு காவலுக்கு போதும்னா. அவன் பேச்சவர் கேட்கலாமா? ராஜா பார்த்தாரு, சேனாதிபதி வேண்டாம்னு வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டார். ஏன்னா சேனாதிபதிக்கும் பிச்சைக்காரனுக்கும் ஆகாது. கட் பண்ணி வெளியே அனுப்பிச்சுட்டார். எதிரி தேசத்து ராஜா பார்த்து பெரிய படையை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு நாள் பிடிக்கும் போது 40 நாய் என்ன பண்ணும், எல்லாம் விட்டுட்டு ஓடி போச்சு. கடைசியில் இந்த ராஜா வேற வழி இல்லாமல் மாறு வேஷம் போட்டு தப்பிச்சு அது அந்த பிச்சைக்காரனோட ஓடினார். கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு அலுமினிய பாத்திரத்தை எடுத்து கையில் கொடுத்தாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த ஊரில் எப்படி பிழைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ பாருங்கள், 10 வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்தால் நம்ம பிழைக்கலாம்னா. இவங்கிட்ட அவர் நட்பு வச்சிருந்தாரு, அவன் யோசனையை கேட்டாரு, அது சரியா? வாழ்க்கையில் நாம் தேர்ந்தெடுக்கிறவர்கள் ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுக்கணும். அந்த ஊரில் உறவு பிடிமானம் இல்லாதவர்களை எல்லாம் தேர்ந்தெடுத்தால் எல்லையில்லாத அவமானத்தை அடைய வேண்டியிருக்கும். இதை விளக்கிறதுக்கு ஒரு அழகான கதை.
அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்று அவர் பற்று இலர் நாணார் பழி.
காட்டை இப்படி அழிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இப்படியே போனா நாம எப்படிதான் வாழறது? மரம் இருந்தா தானே மழை பெய்யும், மழை பேஞ்சாதானே எல்லா உயிரினமும் நல்லபடியா வாழும்.
ஆமா அரசே, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
<laughs> அதுக்கு வழி இருக்குது. ஒரு மரத்தை வெட்டினா அதுக்கு ஈடா 100 மரங்களை நடணும். என்ன கரடியாரே, என்ன நின்னுட்டீங்க?
அரசே, அங்க பாருங்க, ஏதோ ஒண்ணு மிதந்துட்டு வருது.
ஆமா, ஏதோ மிதந்து வருதே.
ஏதோ நரி மாதிரி இருக்கு.
ஆமா, நரிதான் மிதந்து வருது. வாங்க போய் பார்க்கலாம். இருங்க, நானும் வரேன்.
ஓ, நிக்க கூட சக்தி இல்ல போல இருக்கே.
எப்படி தண்ணில விழுந்தீங்க? என்ன இது, உடம்பெல்லாம் காயமா இருக்கே.
காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி கரடியாரே. நான் பக்கத்து காட்டுல தான் இருக்கிறேன். அங்க சில மிருகங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து காட்டு ராஜாவான சிங்கத்தை தாக்குச்சுங்க. சிங்கராஜாவுக்கு உதவி செஞ்ச என்னையும் அடிச்சு தாக்கிட்டு இந்த ஆத்துல போட்டுட்டாங்க.
கவலைப்படாதீங்க நரியாரே, என் கூட வாங்க. உங்க உடல் குணமாகற வரைக்கும் எங்க குகையிலேயே தங்கிருங்க. வாங்க.
மிக்க நன்றி அரசே. ஆ ஆ ஆ ஆ, குகை எவ்வளோ குளிர்ச்சியா இருக்குது. அப்பா.
இன்னும் 2 நாளைக்கு இந்த கட்டு இருக்கட்டும், அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
ஆ
மிக்க நன்றி அரசே.
அது இருக்கட்டும், முதல்ல நீங்க கொஞ்சம் ஓய்வெடுங்க.
நரியாரே, நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்கி ஓய்வெடுங்க. நாம காலையில பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி கரடியாரே. அப்பாடா, சூரிய ஒளி உடல்ல பட்டாலே சுறுசுறுப்பு தான்.
என்ன காலங்காத்தாலேயே எழுந்துட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறது தானே?
ஆ அரசே, தங்களோட உதவியாலும் அன்பாலும் நேத்து ராத்திரி நல்லா தூங்கினேன்.
உங்க உடம்புல அடிபட்ட காயம் எப்படி இருக்கு? இப்போ நல்லா நடக்க முடியுதா?
இப்போ நல்லா நடக்க முடியுது.
அப்படின்னா வாங்க, வெளியே கொஞ்ச தூரம் காலார நடந்துட்டு வருவோம்.
தங்கள் உத்தரவு மகாராஜா, வாங்க போலாம்.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். சரியான நேரத்தில் தான் வந்திருக்கீங்க. வாங்க, வெளியே கொஞ்ச தூரம் போயிட்டு வருவோம்.
ஓ, கட்டாயம் மகாராஜா. வாங்க மகாராஜா, போகலாம். என்ன நரியாரே, உடல் நலம் எப்படி இருக்கு?
ஆஹா, தாங்கள் செஞ்ச பெரிய உதவியால என்னோட உடல்நலம் ரொம்பவும் சரியாயிடுச்சு.
ஆமா நரியாரே, உங்க கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு யாராவது இந்த காட்டுல இருக்காங்களா?
இல்ல கரடியாரே, அப்படி யாரும் எனக்கு இல்ல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இனி நாங்க தான் உன் சகோதரர்களும் நண்பர்களும்.
ஆ, என்னோட பாக்கியமே பாக்கியம். என்ன உங்களோட நண்பனா ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி மகாராஜா.
என்ன கரையில இன்னைக்கு நண்டுகள் அதிகமா இருக்கே? என்ன நரியாரே, நண்டுனா உங்களுக்கு பிடிச்ச உணவாச்சே.
ஆமா, நரியாருக்கு பிடிச்சமான உணவு மட்டும் இல்ல, அவர் உடல் நலத்துக்கு ஏத்த மருந்தும் கூட. நரியாரே, வேணும்னா நீங்களே போய் சாப்பிட்டுட்டு வாங்க, நாங்க இங்கேயே இருக்கிறோம்.
சிங்கராஜாவே, மன்னிக்க வேண்டும், நான் ஒன்று சொல்லட்டுமா?
<laughs> சொல்லுங்க. அதுக்காக தானே நரிய இங்கேருந்து அங்க அனுப்புனீங்க.
நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க, சரியா அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட நாம கொஞ்சம் உஷாராவே இருக்கணும். காரணம், அவங்க பழிப்பாவங்கள் செய்யறதுக்கு அஞ்ச மாட்டாங்க.
ஓ கரடியாரே, நீங்க எல்லாரையும் சந்தேகப்படுறதே உங்களுக்கு வேலையா போயிடுச்சு. சரி, அதை விடுங்க. நீங்க குகைக்கு போய் நமது நண்பர்களை தயாரா இருக்க சொல்லுங்க. நாம வேட்டைக்கு போவோம்.
நாம எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
அதோ அரசர் வராரே.
என்ன, வேட்டைக்கு போறதுக்கு எல்லாரும் தயாரா இருக்கீங்களா?
ஆமா மகாராஜா, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன கரடியாரே, வேட்டைக்கு புறப்பட எல்லாரும் தயாரா இருக்காங்களா?
ஓ, இப்போதே புறப்படுவோம் மகாராஜா.
கரடியாரே, எங்க நம்ம கூட வந்த நரியார காணோம்?
இதோ வந்துட்டேன் மகாராஜா.
நரியாரே, அதுக்குள்ள எங்க போனீங்க?
மகாராஜா, வெளியே வானம் கருத்திருக்குது, இத பார்க்கத்தான் போனேன். அங்க பாத்தீங்களா? இப்படி மூளையில கருத்திருந்தா எப்ப வேணும்னாலும் மழை பெய்யும். அதனாலதான் இப்ப வெளியே போக வேணாம்னு நான் சொன்னேன்.
அப்படின்னா இப்ப வேட்டைக்கு போக வேணாம்னு சொல்றீங்களா?
கோவப்படாதீங்க கரடியாரே, நம்ம நண்பர் நரியார் சொன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். போங்க.
ஆஹா,
நரியார் சொன்னது எவ்வளவு சரியா போச்சு,
எவ்வளவு சரியா போச்சு. ஆஹா நரியாரே, என்ன அதிசயம்! நீங்க சொன்னபடியே மழை பெய்யுது. உண்மையிலேயே நீங்க பெரிய அறிவாளிதான்.
மகாராஜா, தங்களுக்கு உதவுறது என் கடமை இல்லையா?
தோழர்களே, இன்றையிலிருந்து நமது நண்பர் நரியார என் மந்திரியா நியமிக்கிற.
புதிய மந்திரி வாழ்க! புதிய மந்திரி வாழ்க! புதிய மந்திரி வாழ்க!
எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரோ பாக்குற மாதிரி இருக்கே. ஒன்னும் இல்லை, நமக்கு தான் மனப்பிரமை. இல்லையே, ஏதோ சத்தம் வர மாதிரியே இருக்கே.
என்ன நண்பரே, இந்த நடுராத்திரில எங்க போயிட்டு வர்றீங்க?
ஒன்னும் இல்லை மகாராஜா, வெளியே சும்மா காலார நடந்து போனேன், தூக்கம் வரல, அதான்.
ம்
மகாராஜா, அங்க எதிர்பாராம ஒரு அதிசயத்தை பார்த்தேன்.
ம் ம் ம்
விடியறதுக்குள்ள அந்த அதிசயத்தை உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, என்னோட வாங்க.
ம். சரி நரியாரே, நம்ம நண்பர்களை கூப்பிடட்டுமா?
இந்த அதிசயத்தை முதல்ல நீங்க தான் பார்க்கணும், அப்புறம் தான் மத்தவங்களை கூப்பிடணும்.
சரி, நீங்க சொன்னா அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்க தான் செய்யும். ம், வாங்க போலாம். ம், இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் நரியாரே?
இதோ வந்துட்டோம் மகாராஜா.
ம்
மகாராஜா, இங்கேயே கொஞ்ச நேரம் நில்லுங்க.
ம்
இதோ இப்ப அந்த அதிசயத்தை கொண்டு வந்து காட்டுறேன்.
ம். ஆ? என்ன இன்னும் நரியார காணோம்? என்ன செய்யறாரு? இது அந்த நரியோட சூழ்ச்சியா? ஆ
சபாஸ் நரியாரே, நீ சொன்ன மாதிரி சிங்கத்தை தனியா அழைச்சிட்டு வந்துட்ட. <laughs> உன் தந்திரத்தை மிஞ்சுறதுக்கு இந்த காட்டுல ஆளே இல்ல. <laughs> உன்னோட விசுவாசத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
ஆ, நரியோட சூழ்ச்சியில நாம ஏமாந்துட்டோமே.
என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? தாக்குங்க, சிங்கராஜாவை சின்ன பின்னமாக்குங்க.
ஆ, வாங்க.
விடாதீங்க, சின்ன பின்னமாக்குங்க. என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சுத்தி வளைத்து தாக்குங்க. பின்னாடி போங்க, பின்னாடி வந்து தாக்குங்க.
பசங்களா,
பின்னாடி போங்க.
யாரு?
கல்ல அந்த பக்கமா போடுங்க. உருட்டுங்க, விடாதீங்க.
ஏய், விடாத புடி.
ஓடுங்க, ஓடுங்க, அவங்க வர்றதுக்குள்ள ஓடிடுங்க, ஓடிடுங்க, தப்பிச்சுக்கங்க, போங்க, ஓடுங்க.
கரடியாரே, சரியான நேரத்துக்கு வந்து என்ன காப்பாத்திட்டீங்க. ஆமா, இங்க நீங்க எப்படி வந்தீங்க?
இரவு நேரத்துல தங்களுக்கு தெரியாம நரி வெளியே போயிட்டு வரத நான் பார்த்தேன். காலையில உங்களை பார்த்து சொல்லலான்னு குகைக்குள்ள வந்தேன். அதுக்குள்ள நரி உங்களை அழைச்சுக்கிட்டு வெளியில போயிடுச்சு. அப்புறமா நம்ம நண்பர்கள் கிட்ட சொல்லி அவங்கள அழைச்சுக்கிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இந்த நரி வந்ததுல இருந்து எனக்கு சரியாவே தூக்கமே இல்ல.
நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க, அறிமுகமே இல்லாதவங்க பழிப்பாவத்துக்கு அஞ்ச மாட்டாங்கன்னு அன்னைக்கே நீங்க சொன்னதை நான் கேட்கல. அதோட பலனை நான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். இனி நண்பர்களை தேர்வு செய்யறதுல ரொம்ப கவனமா இருப்பேன். ரொம்ப நன்றி கரடியாரே. உண்மையிலேயே நீங்க பெரிய அறிவாளிதான்.
தெரிந்து தெளிதல் என்ற அதிகாரத்தில் அற்றாரை தேறுதல் ஓம்புக அப்படிங்கிறார். அற்றார்னா யாரு? உறவு அற்றவன், படிப்பு அற்றவன், பிடிமானம் அற்றவன். ஒரு ஊர்ல ஒருத்தர் பேர் சொன்னா தெரியணுமா இல்லையா? யாருன்னே தெரியாத ஒரு ஆள், ஒன்றும் இல்லாதவன், எல்லாத்தையும் அற்றுக்கொண்டு நிற்கிறவன், அறுத்து கொண்டு நிற்கிறவன், அவனோட நட்பு வச்சிருந்தா நம்ம எவ்வளவு பெரிய ஆபத்துக்குள்ளாக வேண்டியிருக்கோம். ஏன்? அவனுக்கு மானவமானம் கிடையாது. அவன் பேர் கெட்டாலும் ஒன்றும் ரிப்பேர் ஆக போறதே கிடையாது. எப்படி யோசிச்சு சொல்றார் திருவள்ளுவர்? அற்றாரை. அந்த அற்றாரைக்கு முன்னால் நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கலாம். உறவு அற்றாரை, மானமற்றாரை, பிடிமானமற்றாரை, கௌரவமற்றாரை, குலம் அற்றாரை, அற்றாரை தேறுதல் ஓம்புக. ஏன்? மற்றவர் பற்றிலர். அவனுக்குன்னு ஒரு பிடிமானம் கிடையாது அந்த மண்ணுக்குள்ள, அந்த உறவுக்குள்ள, அந்த சமூகத்துக்குள்ள. மற்று அவர் பற்றிலர் நாணார் பழி. பழிக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டான், நாணுதல்னா வெக்கப்படுறது. எனவே வெட்கம் மானம் என்பதெல்லாம் குடிமக்கள் உறவு உள்ளவர்களுக்கு தான் இருக்கும். அப்படி இல்லாதவர்களை நீ தேர்ந்தெடுத்து உன்னோடு வைத்துக் கொண்டால் அவர்களைப் போல் நீயும் அவமானப்பட வேண்டி வரும் என்று ஒரு தலைவனுக்கு தேவையான தகுதிகளை தெரிந்து தெளிதல் என்ற இந்த அதிகாரத்தில் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்.
அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்று அவர் பற்று இலர் நாணார் பழி.